வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சேகர் கிருஷ்ணசுவாமி. நான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்க இடம் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டை நகராட்சியின் முத்துசாமி பூங்கா. மிக நீண்ட காலமாக குப்பையும் குளமாக கிடந்தது. செங்கோட்டை நகராட்சி அழகாக அதை சுத்தம் பண்ணி குழந்தைகள் பயன்படுத்துகிற மாதிரி இப்போ ஒரு நல்ல பூங்காவாக, ஒரு சிறுவர் பூங்காவாக மாற்றி வச்சிருக்கு. உண்மையிலேயே செங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பொழுதுபோக்கு இடத்துல இடம் அப்படின்னா அது செங்கோட்டை நகராட்சி பூங்காவை தான் நீண்ட நாள் இருந்துகிட்டு இருந்தது. இங்கேயே பேட்மிண்டன் ஆடுற கிரவுண்ட் இருக்கும், வெயிட் லிஃப்ட் போடுற கேங் ஒன்று இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு வர்ற மாதிரி நடை பாதைகள் கட்டி விட்டுருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய செடிகளை எல்லாம் அழகாக வளர்த்து பார்க் அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல உதாரணமாக செங்கோட்டை பூங்கா இருக்கும். இன்னும் இதில் ஒன்று என்னென்னு கேட்டால் செங்கோட்டையில் சங்கு வச்சுருப்பாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு தடவை அடிக்கும், மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு தடவை அடிக்கும், அதிகாலையில் ஆறு மணிக்கு ஒரு தடவை அடிக்கும். என்ட்ரன்ஸே அவ்வளோ அழகு பார்த்தீங்களா? மின் ஒளியில் அப்படியே மிதக்கு. எங்கே பார்த்தாலும் வெளிச்சம்தான், வெளிச்சமயமாக இருக்குது. வண்டிகள் நிற்க பார்த்தா நிறைய ஆட்கள் உள்ளே இருப்பாங்கன்னு தெரியுது. இது பக்கத்தில் இருக்கிறது காந்தி சிலை. செங்கோட்டையில் அந்த காலத்தில் காந்தி சிலை செய்ததுக்குன்னே ஆட்கள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. சிலை செய்யறதுக்கு பிரசித்தி பெற்ற ஊர் இல்லையா? அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து வாஞ்சி மணிமண்டபம். வாஞ்சி மணிமண்டபமும் அழகாக இருக்கும். உள்ளே இப்போ மாணவர்கள் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போட்டித் தேர்வுகளுக்கு படிக்க பையங்க அவங்க ஒரு நூலகம் மாதிரி தான் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா நீங்கள் பயங்கர கூட்டம். வெளியில் ஐஸ்காரங்க நிற்க வந்ததுன்னு ஜாலியாக தான் இருக்குது. உள்ளே வந்தாலே அழகு, ஒரு பொருட்காட்சிக்கு போன ஃபீல் இருக்குது. எல்லா பக்கமும் அழகாக நடைபாதையை சூப்பராக கட்டியிருக்காங்க. ஏறக்குறைய நாலரை அஞ்சு ஏக்கர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய இடம் இது. இது பழைய காலத்தில் நாங்கள் வந்திருக்கோம். பழைய காலத்தில் நிறைய செடி கொடிகள் இருக்கும். அதை ஒன்று போல் கட் பண்ணி விட்டுருப்பாங்க. இப்போ இன்னும் செடி கொடிகள்லாம் இடையில இருந்த காலத்தில் அழிஞ்சு போச்சு. நம்ம ரெண்டாவது வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கேன். ஆனால் குழந்தைகள் விளையாடுறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. சறுக்கு, இந்த மாதிரி ராட்டனங்கள் இதெல்லாம் ரொம்ப போட்டு வச்சுருக்காங்க. அதனால் கூட்டம் நல்லா இருக்குது. இந்த கோடை வெப்பத்தை தணிக்கிறதுக்கு மக்கள் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அங்கங்கே தண்ணீரை வேறு சிந்துத மாதிரி குளிர்ச்சியாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
செங்கோட்டை பார்க் வந்தோம், நல்லா இருக்கு. ஃபேமிலியாக வர்றதுக்கு சூப்பராக இருக்கு. குழந்தைகள் விளையாடுறதுக்கு நிறைய திங்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. சர்க்கஸ் இந்த மாதிரி ஊஞ்சல் மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. யானை அந்த மாதிரிலாம் நிறைய பிள்ளைங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்கு. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுதாங்க. அப்புறம் பெரியவங்க எல்லாமே இந்த வாக்கிங் போகிறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க.
சமஸ்தானம் இல்லையா நம்ம பழசில், அதனால் ரெண்டு யானைகள், அந்த யானையிலேருந்து தண்ணி விழுந்துகிட்டு இருக்கும், நடுவில் லட்சுமி சிலை இருக்கும். இதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. லட்சுமி சிலைகள் எல்லாம் இருக்குது, ஆனால் தண்ணீர் இல்லை. அந்த வாட்டர் ஃபவுண்டைனாக ரெண்டாவது அமைச்சா நல்லாயிருக்கும். மற்றபடி பூங்கா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூங்காவில் நிறைய அசோக மரங்கள் இருக்கும், அதுதான் அழகு. அந்த ரெட்டை யானைகள் பக்கத்தில் கூட வட்டமாக அந்த வாட்டர் ஃபவுண்டைனை சுற்றி அதான் வச்சுருந்தாங்க. நீங்கள் அழகான ஒரு பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
ஆரம்ப காலத்துலேருந்தே நாங்கள் வந்துகிட்ருக்கேன்.
வந்துட்டுருக்கீங்க.
எனக்கு வயசு எழுபத்தி ஆறு.
எழுபத்தாறு. இப்போ இந்த பார்க்கு சுத்தம் பண்ண பிறகு உங்களுக்கு எப்படி இருக்குது?
இப்போ தான் பேசிக்கிட்டு பார்க் வந்து ஒரு வெளிச்சம் கூடுதலாக இருக்குது.
ஆ,
அதனால் மன அமைதிக்கு நல்ல ஏற்ற இடமா இருக்குது.
குழந்தைகள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கா?
இன்னும் கொஞ்சம் நல்ல பயனுள்ள விளையாட்டு பொருட்களை வச்சுருந்தா பிள்ளைகளுக்கு.
இதில் மேல் ஒரு பகுதி இருக்குது, கீழே ஒரு பகுதி இருக்குது. இது கீழே இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய விளையாட்டு திடல்.
நம்ம போகிற போக நம்ம
எக்கச்சக்கமான குழந்தைகள் ஆடிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம சுற்றி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
செங்கோட்டை வட்டத்தில் இது வந்து செங்கோட்டை பார்க் வந்து ஒரு சின்ன ஒரு சுற்றுலாத்தலம் போல் இருக்கிறது. ஏற்கனவே செங்கோட்டை மிகப்பெரிய அழகான இடம். அதில் ஒரு இது ஒரு ஒரு சிறிய ஒரு இடமா இருந்தாலும் வந்து இருக்கிறதுக்கு மன நிறைவாக இருக்குது. ஊஞ்சல், பல்வேறு பல் பல்வேறுபட்ட விளையாட்டு பொருட்கள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. குழந்தைகள் ரசிக்கலாம்.
வாட்டர் ஃபவுண்டன் ஒன்று இருக்குது.
வாட்டர் ஃபவுண்டன்.
வாட்டர் ஃபவுண்டனில் சாயங்காலம் போல் ஒரு ஒரு கரணர் ஒருத்தர் ஒரு பார்க்கில் திறந்து அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு இந்த வாட்டர் ஃபவுண்டன் போடுவார்.
ம்
ஒரு அரை மணி நேரம் போடுவார்.
ம் ம்
அந்த தூவாரம் அடிக்கும்போது எல்லா பக்கமுமே குளிர்ந்தாப்புல இருக்கும்.
ம்
வாட்டர் சின்ன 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 அடிக்கும், மேலே வரைக்கும் போகும்.
ம்
அது அருமையாக இருக்கும். அந்த அமைப்பு இல்லை வாட்டர் ஃபவுண்டன்.
இல்லை பாட்டு. குழந்தைகளுக்கான விளையாடக்கூடிய கருவிகள்லாம் வச்சுருக்கிறது மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த லைட்டு தான். எல்லா பக்கமும் விளக்கு. நான் ஒரு பழைய தலைவருங்கிறதுனால மனசுக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளவு கரண்ட் பில்லு எப்படிடா கட்டுவாங்க அப்படி தான் மனசுக்குள்ளார தோணுச்சு. அவ்வளோ விளக்கு. நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இங்கே வந்து பார்த்தோம்னாலே வெளியிலேருந்து பார்க்க ரொம்ப அழகு. குழந்தைகளுக்கும் இந்த டைமில், இந்த வெக்கேஷன் டைமில் பொழுதுபோக்கிறதுக்கு அருமையான இடம். ஆங்காங்கே இளைஞர்கள், பெண்கள் மொத்தம் மொத்தமாக உட்காந்துருக்காங்க. பெரிய ஆள்கள் நடந்துகிட்ருக்காங்க.
குழந்தைகள் நிறைய ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. ஊஞ்சல் ஆடுற சிஸ்டம் ரொம்ப அழகாக இருக்குது. வந்தால் வாங்க, எப்போ வந்தாலும் செங்கோட்டையில் நேர போக்குக்கு பொழுதுபோக்குக்கு அழகான ஒரு இடமா இந்த இடம் இருக்குது.